வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துக்கு வந்து. எப்பவுமே ப இங்கே வந்து படித்ததில் பிடித்தது சொல்ல சொல்லும்போது ஒன்று படிக்கவே மறந்துருப்பேன். ஆ என்னோட பேர் கீர்த்தி, கொழிஞ்சாம்பாறையிலேருந்து வரேன். ஒன்று படிக்க மறந்துருப்பேன், இல்லைன்னா படித்ததையே மறந்துருப்பேன். இன்றைக்கி படித்தது எல்லாமே ஞாபகம் இருக்கிறனால இங்கே வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் சமீபத்தில் ஒரு சிறுகதை படித்தேன். சிறுகதை படிக்கிறது கொஞ்சம் கம்மி தான், ஆனால் இந்த சிறுகதை என்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஜெயமோகன் அவர்கள் எழுதிய மாடர்ன் மோட்சம் அப்படிங்கிற கதை, மாடர்ன் மோட்சம் நல்லா இருந்துச்சு. இந்த சிறுகதை எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க? படிச்சிருக்கீங்களா? சரி. இந்த சிறுகதை இப்படி தான் ஆரம்பிக்குது. நமக்கு தெரியும், கிராமப்புறங்களில் குறிப்பிட்ட சமூகத்தினருடைய சாமியாக கருதப்படுற சுடலை மாடன் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அந்த சாமி அந்த சாமியை மையமாக வச்சு தான் இந்த கதை எழுதப்பட்டிருக்கு. அந்த சாமிக்கு வந்து ரொம்ப வருஷமாக வந்து யாருமே கொடை கொடுக்கறதே இல்லை. அவருக்கான படையல் அப்படிங்கிறது அவருக்கு தேவையான மது, ஆடு, ரத்தம், கோழி அந்த மாதிரி படையல் கொடுக்கறது தான். அது யாருமே கொடுக்கறது இல்லை. அப்போ அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, என்ன ஊருக்குள்ளே இருக்கிற ஒரு மனுஷன் நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறான், யாருமே கொடை கொடுக்க வர்றதே இல்லைன்னு சொல்லி அவர் ஒரு அர்த்தராத்திரி கிளம்புறாரு. சரி, நம்ம போய் பூசாரியை பார்ப்போம், என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாரு. அந்த கிளம்பி போகும்போது அவர் ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்கிறாரு, இந்த இடம் இப்படி தான் இருக்குது. அவங்க ஊர் தெருவில் நடந்து போகிறாரு. சேரின்னு குறிப்பிடுறாரு. அங்கே பன்னிக்குட்டியெல்லாம் விளையாண்டுட்டு இருக்கு, நாய்க்குட்டி கத்திட்டு இருக்கு. அந்த வழியாக நான் நடந்து போகிறேன். நடந்து போய் பூசாரியோட பெயர் அப்பி. அவரை வீட்டுக்கு போய், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஊருக்குள்ள ஒரு மனுஷனும் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க, எனக்கு கொடை கொடுத்து எவ்வளோ நாளாச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாரு. உன்னை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் வேதத்துக்கு மாறிட்டாங்க, எல்லாரும் வேதத்துக்கு மாறிட்டாங்க, அந்த சாமி ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்குது, நீ உன்னுடைய திறமையை காட்டினாதான் மக்கள் உன்னை நம்புவாங்க, ஏதாவது பண்ணுமாடா அப்படின்னு சொல்லி பூசாரி சொல்கிறாங்க. நான் என்னத்தை பண்ணுறது, நீ எதுனா பண்ணு, நீ சக்தி வாய்ந்த சாமின்னு சொல்லி அவங்களுக்கு நிரூபி அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு சப்போர்ட்டாக நானே இருக்கேன். சரி, என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது இந்த ஊருக்குள்ளே எதனா நோய் பரப்பி விடுறது, சாமியை கண்டுக்கணுமே, இந்த சலங்கை கட்டிட்டு ஓடுறது, அந்த மாதிரியா பண்ணலான்னு போகிறாங்க. அந்த தெரு வழியாக எல்லாம் முயற்சி பண்ணுறாங்க, எது பண்ணியுமே நடக்கலை, எந்த மக்களுமே அவரை கண்டுக்கவே இல்லை. அப்போது அப்பி என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் நீ ஒன்றும் பண்ணாத, நான் சொல்கிற இடத்துக்கு வந்து படுக்க மட்டும் செஞ்சிரு அப்படின்னு சொல்லி ஒரு ஊருக்குள்ளே ஒரு இடத்துல போய் குறிப்பிட்ட இடத்துல படுத்துட்டாரு. அடுத்த நாள் பார்த்தா ஊரே பரபரப்பாயிடுச்சு, எல்லா மக்களும் ஓடி போய் அந்த இடத்துல கூடி நிற்கிறாங்க. என்ன அப்படின்னா, சுடலை மாடன் மேலே சிலுவையை கொண்டு போய் வச்சுட்டாங்க. சிலுவையை கொண்டு போய் வச்ச உடனே எல்லா மக்களும் வந்துட்டாங்க. கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் எல்லாரும் வந்து கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இயேசு மறுபடியும் உயிர் தெழுந்துட்டாரு அப்படின்னு ஒரு பக்கம், இந்துக்கள் சொல்றாங்க இது எங்க சுடலை மாடன் தான் என்ன இருந்தாலும். அப்ப என்னாச்சுன்னா, இது எங்க சாமியா உங்க சாமியா அப்படின்னு கலவரம் ஆயிடுச்சு. அங்க அடிதடியாகி போலீஸ் வந்து ஒவ்வொருத்தங்க காயம்பட்டு அப்படியெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பங்கு, இது எங்க சாமியா உங்க சாமியான்னு சொல்லி கடைசியில மொழியே தெரியாத அங்க இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள் அரசியல்வாதிகள்லாம் வந்து பேசி ஒரு பக்கம் வந்து தேவாலயம் கட்டலாம், இனி ஒரு பக்கம் வந்து சுடலை மாடனுக்கு கோயில் கட்டலான்னு முடிவு பண்ணி முடிவு பண்ணிடுறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துல மதத்தை வச்சு ஒரு விஷயத்த பரபரப்பு செய்யும் போது எல்லா ஆட்களும் கூடிடுறாங்க, ஆட்கள் வராங்க, பாடல்கள் நிகழ்த்தப்படுது, பஜனைகள் பண்றாங்க. அப் அந்த இடத்துல வந்து பாடல் பாடுறதுக்காக ஒருத்தங்க வந்தவங்க சிவபெருமானுடைய பையன்தான் சுடலை மாடன் அப்படின்னு ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. ஊருக்குள்ள அது இன்னுமே பரபரப்பாயிடுச்சு. என்னது சிவபெருமான் பிள்ளையா சுடலை மாடன் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட இனத்தவருடைய சாமியை ஆதிக்க சாமியா மாற்றி சிற சிறப்பாக கோயில் பண்ணி பயங்கரமாக நம்ம வந்து அந்த சாமியை கொண்டு போய் அங்கே கோயிலில் பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அது வரைக்குமே யாருமே கண்டுக்காத அந்த சாமியை வந்து ஒரு ஆதிக்க சாமியாக்கி ஒரு பெரிய கோயில் கட்டி கொண்டு போய் விடுறதா அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணி இவருக்கு எப்படா கொடை கொடுப்பாங்க, எப்போ ரத்தம் கொடுப்பாங்க, எப்போ ஆடு கொடுப்பாங்க, அதே ஆர்வத்திலேயே இருக்காங்க. இப்போ அப்பயே வராங்க, நீ நினச்ச மாதிரியே காரியெல்லாம் நடந்துருச்சு, நீ சாமின்னு சொல்லி ரொம்ப திமிராலாம் இருக்கக்கூடாது, மக்கள் எப்படி இருந்தால் உன்னை பார்த்து பயப்படுவாங்களோ அந்த மாதிரி அடக்குதுக்கமாக இருந்துக்கணும், சாமிக்கு கூட நீ இப்படி ஒரு கட்டமைப்பில் தான் இருக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த கடைசி நாள் பெரிய திருவிழாலாம் பண்ணி சாமியை கொண்டு போய் உள்ளே பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்போ தான் அப்பி ஒரு இடத்துல வராங்க. உள்ளே வரும்போது அந்த அந்த அப்பிக்கும் சுடலை மாடனுக்குமான உரையாடல் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். கடவுள் அப்படிங்கிறத நமக்கு எப்பவுமே கடவுள் அப்படின்னு மேல்தட்டிலேயே நம்ம வச்சு பார்க்குறோம். ஆனால் அப்படி இல்லை, அது நம்ம கூட வாழ்கிற ஒருத்தர், நமக்கு தேவையானதை செய்கிறது, ஏன் எனக்கு பண்ணலை அப்படின்னு கேட்கக்கூடிய ஒருத்தராக இருக்காங்க அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேரும் உரையாடல நல்லாவே தெரிஞ்சது. நீ இப்போ எப்படி இருக்க தெரியுமா, நான் எப்படி இருக்கேன், அந்த சாமி ஒரு குழந்தை மாதிரி ஆயிடுச்சு அந்த இடத்துல, எப்படி இருக்க, நீ பார்க்க விஜயகாந்துக்கு வில்லன் கெட்ட போட்ட மாதிரி அம்சமாக இருக்க, உன்னோட மீசையெல்லாம் வெளியிலிருந்து பையன் வந்த பையன் அழகாக பெயிண்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஒரு மாதிரி மே மேலே கொண்டு போய் பேசிட்டு இறங்கி போகிறாங்க. அப்போ அடுத்த நாள் திரும்ப வரா, திரும்ப அழுதுகிட்டே வரா அப்பி, என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்கும்போது, இனிமேல் நான் உன்னை பார்க்க வரக்கூடாதாம்மா. ஏன் நீ என்ன பார்க்க வர மாட்டே, நீ தானே எனக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்த. இல்லை நீ வந்து சிவபெருமான் பிள்ளையாமா, நான் வந்து தாழ்த்தப்பட்ட ஆள், உன்னெல்லாம் வந்து நான் வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய பூசாரிகள் ஆதிக்க சாதிகள்லாம் என்னை வெளியே போக சொல்லிட்டாங்க, இனிமேல் நான் வரமாட்டேன், நீ வேணா இந்த ஏழையை தேடி வந் வா சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க.
ஆனால் வருத்தமாக இருக்குது சுடலை மாடனுக்கு. இருந்தாலும் எனக்கு எப்போ கொடை கொடுப்பாங்க, அவர் அந்த ஆர்வத்திலேயே இருக்கார். முடித்த உடனே கடைசியில் எல்லா வழிபாடும் முடிஞ்சாச்சு, பூஜைகள் புனஸ்காரம் எல்லாம் முடித்து கடைசியில் கொண்டு போய் அவரை கோயில் தளத்தில் படுக்க வச்சுட்டு எல்லாரும் உள்ளே வராங்க. பூஜை பண்ணி முடிச்சாச்சு. பெரியோர் அண்டாவை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவர் ஒருவேளை ஆட்டு ரத்தமாக இருக்குமோ, இல்லை இல்லை ஒருவேளை கோழியாக தான் இருக்கும், ஆடாக தான் இருக்கும்னு அவ்வளோ ஆர்வம். அந்த குண்டாவோட மூடியை திறந்த உடனே சுடலை மண்ணுக்கு அவ்வளோ மனசு ஃபுல்லாக காயம் பட்டுடுச்சு. ஏன்னா அது மொத்தமாக சக்கரை பொங்கலாக இருந்துச்சு. அதோட அந்த கதை முடிஞ்சு போகுது. அவர் டக்குன்னு எழுந்திருக்கிறாரு, நான் இங்கெல்லாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு எழுந்திருக்கும் போது அவர் அருவாளோடு எழுந்திருக்கிறாரு. அங்கே வந்து பூஜையெல்லாம் பண்ணி அவரை கட்டி போட்டுட்டாங்க அப்படின்னு அந்த கதை முடியுது. கதை வந்து ஏன் படிக்கணும் அப்படின்னா, ஒரு பெரிய விஷயத்த பேசியிருக்காரு, ஆனால் சொல்லக்கூடிய விதம் வந்து ரொம்ப நக்கல் நையாண்டியாக இருக்குது. மாடனுக்கும் அப்பிக்கும் நடக்கிற உரையாடல் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக, ஒரு இடத்துல வந்து இவங்க வெளியே போவாங்க, பூசாரி வேகமாக ஓடும்போது சாமி பின்னாடி நின்று ஏ அப்பி இங்கே வான்னு சொல்லும்போது, என்னையா சாமின்னா ஒரு வரமுறை இல்லை, முன்னாடி போகும்போது பின்னாடி நீ கூப்பிடலாமா அப்படிலாம் சொல்லி அந்த உரையாடலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட இனத்தோட சாமியை வந்து ஆதிக்க சாமியாக எப்படி வந்து நிறுவனமயப்படுத்துனாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, அது மட்டும் இல்லாமல் ஒரு கடவுளை ஆதிக்க சாமியாக மாற்றின உடனேயே எப்படி மற்ற பூசாரிகள் வந்து ஊருக்குள்ள இருக்கிற பூசாரிகளை அடித்து விரட்டுறாங்க அப்படிங்கிற எல்லா அரசியலும் அதில் நுணுக்கமாக பேசப்பட்டிருக்கு. பொதுவாக ஒரு மதத்தில் மட்டும்தான் இவ்வளோ பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு கதை, கண்டிப்பாக வாசிங்க. நன்றி.
மிக விரிவாக ஒரு கதையை சொல்லியிருக்கீங்க. நீண்ட நாட்கள் பிறகு வந்தால் கூட உங்க மனசு.